வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Theni மாவட்டத்தில் நேற்று விடிய விடிய மழை வெளுத்து வாங்கியது. குறிப்பாக கம்பம் பள்ளத்தாக்கில் நேற்று இரவு 9 மணிக்கு துவங்கிய கனமழை விடிய விடிய கொட்டி தீர்த்தது. கனமழையால் முல்லை பெரியாற்றில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. முல்லை பெரியாறு அணைக்கு நேற்று நீர்வரத்து வினாடிக்கு 2375 கன அடியாக இருந்தது. இன்று வினாடிக்கு 40,733 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் அணையின் நீர்மட்டம் 138.45 அடியாக உயர்ந்துள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவு 152 அடி. எனினும் 142 அடி வரைக்கும் மட்டுமே அணையில் நீர் தேக்க இயலும். வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆற்றுப்பகுதிக்கு யாரும் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. தீபாவளி பண்டிகை களை கட்டி வருகிறது. நகரில் எங்கு திரும்பினாலும் அலையலையாய் மக்கள் கூட்டம்தான். தீபாவளிக்கு புத்தாடை, பலகாரம், பட்டாசு வரிசையில் பூக்களுக்கும் தனி மவுசு உண்டு. அந்த வரிசையில் இந்த ஆண்டு தீபாவளியையொட்டி பூக்கள் விலை உயர்ந்து விற்கப்படுகிறது. மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டில் மல்லிகை, முல்லை, பிச்சி, கனகாம்பரம் என பல டன் பூக்கள் விற்பனைக்காக கொண்டுவரப்பட்டன. விலை அதிகரித்து விற்கப்பட்டாலும் பணத்தை பற்றி கவலைப்படாமல் மக்கள் பூக்களை அள்ளிச் சென்றனர். பூக்கள் விலை கிலோவில் மல்லி 2000 ரூபாய், பிச்சி 1500, முல்லை 1400, செவ்வந்தி 150, சம்பங்கி 150, செண்டு மல்லி 80, கனகாம்பரம் 1000, ரோஸ் 200, பட்டன் ரோஸ் 250, பன்னீர் ரோஸ் 300, கோழிக்கொண்டை 100, அரளி 300, மறிக்கொழுந்து 100, தாமரை 1 25 ரூபாய். தீபாவளியையொட்டி பூக்கள் வரத்து அதிக அளவு இருக்கும் என எதிர்பார்த்த நிலையில் மழையின் காரணமாக மல்லிகை விளைச்சல் மிக குறைந்ததால் விலை எகிரியது. மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பல்வேறு இடங்களில் போஸ்டர்கள் அனுமதியின்றி ஒட்டப்பட்டுள்ளன. கடந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் அனுமதியின்றி போஸ்டர் ஒட்டினால் 1000 முதல் 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என மாநகராட்சி தீர்மானம் நிறைவேற்றியது. ஆனால் யாரும் இதனை மதிக்காமல் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் போஸ்டர்களை ஒட்டி வந்தனர். மதுரையின் அழகை கெடுக்கும் போஸ்டர் ஒட்டுவது தடுக்கப்பட வேண்டும் என Dinamalar செய்தி சேனலில் நேற்று செய்தி வெளியானது. இதன் எதிரொலியாக மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் போஸ்டர்களை அப்புறப்படுத்தி வருகின்றனர்.
போஸ்டர் ஒட்டியவர்களிடமிருந்து அபராதம் வசூலித்தால் மட்டுமே போஸ்டர் கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க இயலும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். திருப்பூரில் உள்ள பின்னலாடை தொழிற்சாலைகளில் பணியாற்றும் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தீபாவளிக்காக சொந்த ஊருக்கு கிளம்பினர். கோவை சென்னை இன்டர்சிட்டி ரயிலில் இன்று கூட்டம் அதிகமாக இருந்தது. ரயில் பெட்டிக்குள் நிற்க கூட வழியில்லாமல் திணறினர். சென்னையில் இருந்து பிற ஊர்களுக்கு செல்லும் தொழிலாளர்கள் பெட்டிக்குள் நிற்கக்கூட இடம் இல்லாததால் ரயில் படிக்கட்டில் நின்று கொண்டே ஆபத்தான முறையில் நீண்ட தூரம் பயணம் செய்தனர். வழக்கமாக திருப்பூரில் 2 நிமிடங்கள் மட்டுமே இந்த ரயில் நிற்கும். இன்று கட்டுக்கடங்காத கூட்டம் திரண்டிருந்ததால் 10 நிமிடங்கள் நின்று சென்றது. தமிழகத்தில் இருந்து சொந்த ஊர் செல்லும் வட மாநில தொழிலாளர்கள் தீபாவளி போனஸ் பெற்ற கையோடு தீபாவளியை கொண்டாட ஒட்டுமொத்தமாக கிளம்பியதால் திருப்பூர், கரூர், கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் ரயில்கள், பஸ்களில் கூட்டம் அலைமோதி வருகிறது.